ஒவ்வொரு தமிழனும் கையில் வைத்திருக்க வேண்டிய ஒரு சூட்சமமான ஒரு கவச பொருள், காப்பு பொருள், இறை பொருள், சக்தி தெய்வம் முருகனுக்கு தந்த பொருள் வேல். வேலை வணங்குவதே வேலை என்றார்கள் நமது சித்தர்கள். வேல் என்பது நமது முதுகுத்தண்டை குறிக்கக்கூடியது, நமது விந்தணுவை குறிக்கக்கூடியது. நாம் சொல்லும் ஒரு சொல் மற்றவர்களை காதுக்கு செல்லும் போது அந்த சொல்லின் வடிவமும் கூட வேலாகத்தான் செல்கிறது. ஒரு வேலை கையில் வைத்திருந்தாலே போதும், உங்களுக்குள் ஒரு மன தைரியம் உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கும். முருகன் வழிபாடும் வேல் வழிபாடும் ஒன்றே. தைப்பூசத்தன்று நீங்கள் கண்டிப்பாக ஒரு வேலை வாங்குங்க. ஒரு வேலை வாங்கி எப்போதுமே உங்கள் பேக்கில் பர்ஸில் வச்சுக்கங்க. எப்பப்போ மனபயம் வருகிறதோ, எப்பப்போ ஒரு தயக்கம் வருதோ, அப்போ வேலை கையில் வச்சுட்டு வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை என்கின்ற அற்புதமான தெய்வீகமான மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. பாம்பன் சுவாமிகள் என்கின்ற சித்தர் சொல்லுகிறார், வேலும் மயிலும் துணை என்று நீங்கள் சொன்னால் இந்த வேலவன் இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தும் உங்களை காப்பார் என்கின்றார். அவர் ஒரு முறை கால் உடைந்து சென்னையில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு. அந்த கால் ஒட்டவே ஒட்டாத 6 மாதம் அப்படிங்கிறாங்க, அது எலும்பு. ஆனால் இந்த வேலும் மயிலும் துணை என்கின்ற மந்திரத்தை அவர் சொல்ல சொல்ல கனவில் வந்து முருகன் குழந்தை வடிவத்தில் மயில் மேல் இருந்து அவருக்கு ஆசி வழங்கினார். அடுத்த நாள் காலையில் டெஸ்ட் பண்ணி பார்த்தா காலில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவர் நடந்தே அவரோட இடத்துக்கு போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சக்தி மிக்க மந்திரம்தான் வேலும் மயிலும் துணை. அதற்கப்புறம் நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லக்கூடியது தான் அகத்திய பெருமான் முருகன் காட்சி தரும்னு சொல்லக்கூடிய மந்திரமான ஓ முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. இந்த மந்திரம், இந்த ரெண்டு மந்திரத்தையும் வரும் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசத்தன்று நமது அன்பர்களும் நண்பர்களும் ஒரு வேலை கையில் வச்சுட்டு இரண்டு மந்திரங்களையும் மனமாறச் சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா முருகன் கோயிலையும் நினைத்து அந்த கோயில் பேரை சொல்லி, உதாரணமாக நான் இருப்பது கோயம்புத்தூர். அங்கே கோயம்புத்தூரில் இருக்கக்கூடியது ஏழாவது மலையா, ஏழாவது படைவீடாக இருக்கக்கூடிய மருதமலையன். மருதமலை ஐயாவை மனதார நினச்சிட்டு மருதமலை முருகனுக்கு அரோகரா என்று நான் சொல்லுவேன். நீங்கள் மலேசியாவில் இருந்தீங்கன்னா பத்துக்கே முருகனுக்கு அரோகரா என்று சொல்லுங்கள். சொல்லி இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். இந்த மந்திரங்களை வேலை வைத்து சொல்லும் போதே, நான் இப்போ உங்களுக்கு இயல்பாக சொல்லும் போது நான் இங்கே பிடிச்சிருக்கேன், ஜிர்ருன்னு கரண்ட் ஏறுற மாதிரி ஏறுது. ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணும் போதே முருகனோட அருளை உணர முடியும். அப்படின்னா அந்த அருள் கிடைக்கணும், முருகனின் ஆசி கிடைக்கணும், எனக்குள்ள முருகனின் காட்சி கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைத்தாவே அந்த முருகன் நமக்கு வழி நடத்துவார். ஆதலால் வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்பர்களும் நண்பர்களும் கண்டிப்பாக வேலை வாங்கி பயன்படுத்துங்க. நான் கடந்த 10 வருஷமாக எல்லாருக்கும் சொல்றது, ஒவ்வொரு தமிழனும் வேல் கையில் வையுங்க.
அது ஒரு சூட்சமமான தெய்வீகமான வடிவம். தைப்பூசத்து நாளன்று தான் சக்தி தெய்வம் முருகனுக்கு இந்த வேலை தந்ததாக ஐதீகம். உலகத்தில் உயிர் முதல் முதலாக உதித்த நாளாகவும் சொல்லக்கூடிய இந்த தைப்பூச நாளில் நீங்கள் வேலை வழிபாடுகளை செய்யுங்கள், வேலுக்கு அபிஷேகம் செய்யுங்கள், வேல் மாறல் மந்திரங்களை படியுங்கள். கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், கந்தகுரு கவசம் போன்ற மந்திரங்களை எல்லாமே படிப்பதும் உங்களுக்குள் ஒரு நேர்மறை தெய்வீக ஆற்றலை உணர வைக்கும். நீங்கள் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம உங்களுக்காக வெண்கலத்தால் ஆன சின்ன வடிவத்தில் பேக்கெட்டில் வைக்கக்கூடிய வடிவ முருகன் வேலை எல்லாமே வந்து 50% ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டில் தரோம். தேவைப்பட்டால் வாங்கி பயன்படுத்திக்கங்க. அதற்கப்புறம் நான் எழுதின வேல்மாறல் அப்படிங்கிற ஒரு சிறு புத்தகம், வேல் தந்தா என்கின்ற ஒரு பெரிய புத்தகம், இந்த ரெண்டு புத்தகம் வாங்கினாலும் வேல் அன்பளிப்பாக தரோம். ஸோ உங்கள் பேரை இந்த கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை கூப்பிட்டு முருகனுக்கான எல்லா பொருட்களும் இந்த கையில் நான் போட்டிருக்க பாருங்கள், வேல் காப்பு, வேல் காப்பு, அதற்கப்புறம் வேல் விளக்கு, அதற்கப்புறம் இந்த புத்தகங்கள் எல்லாமே சிறப்பு சலுகைகளை சிறப்பு அன்பளிப்போடு இருக்குது. நமது அன்பர்களும் நண்பர்களும் தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு பதிவு செய்யுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தைப்பூசம் உலகெங்கும் நல்ல மழை தரட்டும். முருகனின் அருளால் அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.